அந்த விடுதலை சிறுத்தையினுடைய மாநாட்டில் திருச்சியில் பாஜக வேரோடு வீழ்த்த வேண்டும், பாஜக இந்தியாவில் வரக்கூடாது, பாஜக ஆட்சி அமைக்கக்கூடாது, வந்தால் நாட்டுக்கு ஆபத்துன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நீங்கள் 5 மாநில தேர்தலில் இப்படி தான் சொன்னீங்க. சொல்லும்போது என்னாச்சு? 3 மாநிலத்தில் மிகப்பெரிய தனிப்பெரும் மெஜாரிட்டியில் ஆட்சி. மோடியை எதிர்க்க வேண்டும் என்ற சக்தி உள்ளவர்கள் தான் தேவையில்லாமல் இப்போ இந்த எதிர்க்கக்கூடிய யார்? எல்லாமே குடும்ப ஆட்சி நடத்தக்கூடியவங்க, வாரிசு ஆட்சி நடத்தக்கூடியவங்க, சொத்து பட்டியல பல லட்சம் கோடிகளை மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்து உள்ளூரிலும் இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் வெளிநாட்டு தீவுகளும் வாங்கி குமித்த மிகப்பெரிய கோமான் அந்த சீமான் சீமாட்டிகள் தான் பிஜேபி எதிர்க்கிறாங்க. அதில் என்ன எதிர்க்க காரணம் இதுதான் அவர் சொல்றார். பிரதமரை விமர்சிக்கக்கூடிய தலைவர்கள் யாரையுமே சொல்றேன், ஒரு நாள் உணர்ந்து இருக்க முடியுமா? ஆனால் 11 நாள் கடும் விரதம் இருந்து வெறும் இளநீர் சாப்பிட்டு கொண்டு ராமபிரானுடைய அந்த அந்த விழாவுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு, யாரால இருக்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுங்கட்சியாக முதலமைச்சர் இருக்கின்ற போது அன்று மக்கள் பிரச்சனைகளை முன்வைத்து, கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு பிரச்சனைகள் நடந்த போதும், சட்டமன்றத்திலும் சரி வெளியிலும் நடந்த போதும் நீங்கள் யாரை சந்திச்சீங்க? ஆகவே ஆளுநர் நாங்கள் வந்தால் மாட்டுவோம் என்ன சொன்னால் இது வடிகட்டினா போய் நமக்கு திமுககாரங்க யாரும் அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது, வலுவான மக்கள் மத்திய நம்ப மாட்டாங்கிறாங்க. மக்களும் திமுக ஆட்சி மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிட்டு இருக்கிறாங்க நாளுக்கு நாள். காரணம், எல்லா அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய துறையில் என்ன இருக்குன்னு என்பதை மறந்து, தங்களுடைய துறைக்கு தேவையான மக்கள் பணிகளை கூட மறந்து, இவருடைய உறவினர்களை வைத்துக்கொண்டு அங்கங்கே சென்ட்ரல் மீடியா மாதிரி ஆஃபீஸ் மாதிரி வச்சுக்கிட்டு ஃபுல்லாக வசூல் வேட்டையில நடத்திட்டு இருக்கிறாங்க. பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் டாடா பை பை என்ன சொல்லிட்டு அவரு கிளம்ப போறாரு. மேற்கு வங்க முதலமைச்சர் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி அவர்களும் வேண்டாங்க, நான் மேற்கு வங்காளத்தில் காங்கிரஸுக்கு 2 சீட்டு தான் தருவேன் என்று சொல்கிறாரு. திராவிட கட்சியுடைய சாயங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெளுத்துட்டு வருது. அந்த வெளுத்துட்டு வந்துட்டு நமக்கு இனிமேல் எதிர்காலத்தில் அரசியலில் சைனிங் பண்ண முடியாதோ, ஆட்சியில் பங்கு பெற முடியாதோ என்பதற்காக தான் திமுக வந்து வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா என்று சொல்லிக்கொண்டு இப்போ வந்து ஒன்று ஒன்றா பேசிட்டு இருக்கிறாங்க.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு vsraman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அண்ணாமலைக்கு, அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. இப்போ அவரோட பிரஸ் மீட்டை நாங்கள் வந்து புறக்கணிப்போம்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் பண்ணாங்களே, மூத்த பத்திரிகையாளராக உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, பொதுவாக அரசியல் தலைவர்களும் சரி, திரைப்பட புகழ்பெற்ற நடிகர், நடிகைகள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், திரைப்பட இயக்குநர்கள், திரைப்பட இசையமைப்பாளர்கள்லாம் சில விஷயங்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் ஏதாவது வரும்போது செய்தியாளர்கள் சந்திப்பாங்க. சந்திக்கும் போது அதனுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேட்கக்கூடிய கேள்வி இருக்கும், அது பதில் சொல்லக்கூடிய நிலைப்பில் இருக்கக்கூடிய தலைவர்களோ இல்லை சின்ன ஆக்டர்களோ கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். ஏன்னா தடுமாற்றம் ஏன் ஏற்படுதுன்னா வந்து உங்களுக்கு வந்து கேள்வியுடைய அந்த தலைப்பை யார் அதை கேட்குறாங்களோ அந்த கண்டென்ட்ஸை பொறுத்து அந்த தலைப்பை மையம் கொண்டு கொஸ்டின் கேட்குறோம்.
இது ஒரு அந்த காலத்துலேருந்தே இது நடக்குது. சமீபத்தில் ஒரு அதாவது நம்முடைய பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் காலம் சென்ற கன்சிராம் அவர்கள் ஒரு முறை சென்னை விமானத்தில் வரும்போது கூட்டணி சம்பந்தமாக ஒரு செய்தியாளர் படார்னு எடக்கு முடக்காக கேட்டாங்க. கன்சிராம் டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆகி படார்னு அவருக்கு அந்த செய்தியாளர் தோளில் டக்குன்னு வாங்கி வாங்கி ஒரு தட்டு தட்டினார். தட்டினா அடுத்த செகண்டில் அவர் அந்த செய்தியாளர் கட்டி பிடிச்சி அணைச்சி, சாரி எமோஷனில் நான் அது பண்ணிட்டேன் என்பது. ஸோ அது வந்து எந்த அடிப்படையில் பெரிய அடிப்படையில் எடுக்க முடியும் நம்ம சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, ஒரு தலைவர்கள் வந்து பக்குவம் என்பது ஒரு புறம் இருக்க வேண்டும். அப்போ நிறையாளர் வந்து ஏற்கனவே அந்த கொஸ்டின் எல்லாம் அந்த பட்டத்து இளவரசர்கிட்ட கொடுத்து பட்டத்து இளவரசர் அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்கிறாங்க. அப்போ விவாதத்தில் அந்த ஷூட் நடக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த செய்தியாளர் கேட்குறாரு, அந்த தலைவர் வந்து பதில் சொல்கிறாரு. பதில் சொல்லும்போது அதில் சில இது பண்ணும்போது அதை அந்த செய்தி வெளியே வரும்போது விமர்சனம் இல்லாத எதுவுமே இருக்காது. விமர்சனம் இருந்தால் தான் நீங்கள் ஒரு தொலைக்காட்சி விமர்சனம் இருந்தால் தான் நீங்கள் பெரிய ஆளாக முடியும். ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டரில் படம் பார்க்கல பிரச்சனை கிடையாது. அந்த சினிமாவை பார்த்து எதில் மைனஸு எதில் ப்ளஸ்ஸு, கதாநாயகன் சூழ்நிலை என்ன, கதாபாத்திர சூழ்நிலை என்ன, கதையினுடைய நிலைப்பாடு என்ன, காமெடி என்ன, ஃபைட்டிங் என்ன, இதெல்லாம் வந்து வெளியில் வந்து ரசிகர்கள் பார்த்து வெளியே சொல்லும்போது அதை வந்து சினிமா ரிப்போர்ட்டை பேட்டி எடுத்து அதை போடும்போது தான் எக்ஸ்போஸ் கிடைக்கும். ஸோ நிறுவனத்துக்கு ஒரு நிறுவனம் என்பது இதுதான் நிலைமை. அதே போல் வந்து அந்த பட்டத்து இளவரசுடைய பேட்டியும் அந்த நெறியாளர் எடுத்த அந்த உரையாடலும் இது பார்த்துக்கும்போது மதிப்புமிக்க தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அதை பார்க்குறாரு. பார்க்கும்போது அதனுடைய அவர் பார்க்கும்போது இதில் என்ன நிலைப்பாடுனா, ஆஹா பரவாயில்லையே, பல்லுபடாமல் பேச இது பண்ணாங்களே என்பது. இந்த பல்லுபடாமல் என்ற வார்த்தை ஒரு கிராமத்தில் பழமொழி. உதாரணத்துக்கு ஆடு மேய்ச்சது போல ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த போல ஆச்சுன்னு இது பழமொழி. தின்றவன் தின்றான், திருப்பத்தூரான் திண்டம் கட்டுறான் என்னோட பழமொழி. இது வந்து நீங்கள் பழ உண்ணின்னு ஒரு ரகம் இருக்குது. அது வந்து மரநாயின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் கிராம சென்னையில் வந்து. எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பழ உண்ணின்னு சொல்லுவாங்க. இந்த பழ உண்ணி இந்த மரநாய் ரகம் அதுதான். அதில் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பேர் மாறும். இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் நீங்கள் வந்து மஞ்சவாழை பழம் சொல்கிறோம், எங்கள் ஊரில் பாளையங்கோட்டான் பழம் சொல்லுவோம், இங்கே நேந்திரம் பழம் சொல்கிறோம், எங்கள் ஊரில் ஏத்தம்பழம் சொல்கிறோம், இங்கே செவ்வாழம் சொல்கிறோம், எங்கள் ஊரில் செந்துளம் பழம் சொல்லுவோம். இந்த மாதிரி பேர்களும் நிறைய இடங்களில் மாறும். அதே மாதிரி வந்து என்ன பண்ணோம்னா, பனை மரத்தில் போய் இந்த பழ உண்ணி என்ன பண்ணும், ஏறும். பனை மரத்தில் ஏறி கேட்டாங்கன்னா அந்த காலத்தில் கல் குடிச்சிரும். பதநீர் குடிக்கிறதுக்கு பதிலாக கல்லை குடிச்சிரும். கல்லை குடிச்சோன்னா போதை கிக்கு ஏறும். கிக்கு ஏறினா பார்ட்டிக்கு இறங்க தெரியாது. இறங்க தெரியாதோடனாவும் பொத்துன்னு கீழே விழும். கீழே விழுந்தோடனே அங்கே உள்ள பக்கத்தில் உள்ள பிள்ளைங்களை எடுத்து எடுத்து அதை குழம்பாக்கி சிக்கன், அந்த மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு அது மாதிரி அந்த பழ உண்ணியை சாப்பிடுவாங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் கிராமத்தில் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் எல்லாமே விவசாயம் தான். விவசாயம், கால்நடைகள் இதுதான் எல்லாமே. அப்போ பிள்ளைங்க என்ன பண்ணால், சின்ன சின்ன பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 3 வயசு 4 வயசு பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நிக்கர் போடுவாங்க. இல்லாட்டி நிக்கரும் கிடையாது.
அந்த மாதிரி போடும்போது மத்தியானம் சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது வயர் எப்படி இப்படி இருக்கும், தள்ளிட்டு நிற்கும். அப்போ கிராமத்தில் என்ன பயலுக்கு பையனை பாடியா வயரை பாடியா பழ உன்னிக்க வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? பழ உன்னிக்க வேறு மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நடைமுறை வார்த்தைகள் வந்து. அவ்வளோ அண்ணாமலை அவர்கள் பேசுறது வந்து பார்த்து பல்லுப்படதான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த நெறியாளர் கேட்டிருக்காரு கொஸ்டின். இது வந்து நீங்கள் இலக்கிய வடிவத்திலேயோ அல்லது அந்த கொஸ்டின் நிலைப்பட அண்ணாமலை அதான் விளக்கம் சொல்லியிருக்காரு. இது வந்து நடைமுறை வார்த்தை, அந்த வார்த்தையை தான் நான் கேட்டேன் என்ன சொல்கிறாங்க வந்து. அவருக்கே அந்த கோபம் வருது. அதனால் அரசியலில் வந்து இதெல்லாம் வந்து வளரக்கூடிய இது ஒன்று கொண்டு இதெல்லாம் பெருசாக நம்ம எடுத்துக்கூடிய அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் தனியார் தொலைக்காட்சியுடைய செய்தியாளராக வந்து மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதல் பண்ணுறாங்க. இப்போ ஒரு செய்தியாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஊடகம் என்பது காலத்தின் கண்ணாடி. இது நான் சொல்ல கலைஞர் சொன்னது. ஊடகம் என்பது காலத்தின் கண்ணாடி. அந்த கண்ணாடி முன்பு உங்களை பாருங்கள், உங்களுடைய முகம் கண்ணாடி தான் உங்களை கூட்டிகிட்டு காட்டும். நீ யார் ஒரிஜினாலிட்டி அதில் தான் தெரியும். நீங்கள் தவறு செய்கிறீங்களோ நல்லது செய்கிறீங்களோ கெட்டது எதுவாக இருந்தாலும் ஊடகம் சுட்டி காட்டுவது ஊடகத்தின் கடமை. ஊடகம் ஒரு தவறு என்றது சுட்டி காட்டினால் நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். ஒரு ரோட்டில் குண்டும் குழியுமா இருக்குது, பாதசாரிகள் கிழந்து விழுந்துறாங்க. ஆகவே என்ன பண்ணுறாங்கன்னா அதில் அந்த ஃபோட்டோ எடுத்து அந்த குண்டும் குழியுமான ஃபோட்டோ எடுத்து கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தை குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம்னு ஒரு கார்டன் படம் போட்டாங்கன்னா அது எந்த இடத்துல பார்த்து அந்த அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல அந்த மெட்ரோ வாட்டரோ அல்லது பொதுப்பணித்துறையோ அல்லது நெடுஞ்சாலைத்துறையோ அல்லது உள்ளாட்சி அமைப்போ அது சரி செய்யணும். இதுதான் நிலைப்பாடு. அதனால தான் கலைஞர் சொன்னார், ஊடகம் என்பது காலத்தின் கண்ணாடி. ஸோ காலத்தின் கண்ணாடி என்பது ஊடகத்தில் பணிக்கூடியவர்கள் தவறுகளை சுட்டி காட்ட தான் செய்வார்கள். நீங்கள் யோக்கிய சிகாமணியாக இருந்து நீங்கள் வந்து பண்ணால் பரவாயில்ல. ஆகவே திருப்பூர் செய்தியாளரை பொறுத்தவரைக்கும் சில தவறுகள் அங்கே பண்ணியிருக்கிறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணால் அவர் சொல்லியிருக்கிறாங்க. பட் என்ன செய்தாலும் இதை போன்ற ஒரு கொலைவெறி தாக்குதலும் தாக்குவது கண்டிக்கத்தக்கது. காரணம், நீ நெருப்பு இல்லாமல் போகாதேன்னு கிராமத்தை சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு தவறு செஞ்சனால தான் அந்த தவறை ஊடகத்தை பயணிக்கக்கூடியவர்கள் சுட்டி காட்டுறாங்க. இல்லைன்னா தவறு என்ன இருக்குது சொல்லுங்கள் வந்து. அப்படி என்றால் அப்போ இதே ஊடகம் வந்து இது பண்ணக்கூடிய வந்து அன்னைக்கு அந்த திருப்பூரில் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளருக்கு ஒரு நியாயம், அதே விஏபிக்கு நீங்கள் எழுதி கொடுத்து இதுதான் நான் கேட்க போகிறேன், இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அந்த பதிலுக்கும் அவர் கேட்ட கேள்விக்கும் தான் அண்ணாமலை வந்து பல்லுபடாமல் சாப்பிட்டுக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து நம்ம அது பெருசாக நினைக்கணும்னு கிடையாது. பட் இந்த நிலைப்பாடு வந்து இது ஒரு வேளை இதில் ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்கின்றதோ என்று உள்ள நிலைப்பாடு நம்ம என்ன தோன்றுகின்றது. ஆகவே அரசியல் தலைவர்கள் ஓமை பேச்சுகள் கேட்பதெல்லாம் அரசியல் இயல்பான ஒரு நிலைப்பாடு தான். இதை நம்ம வந்து பெருசாக நினைக்கணும் உள்ள அவசியம் கிடையாது என்பது என்னுடைய கருத்துக்கள்.
நேற்று பார்த்தீங்கன்னா விசிகா சார்பில் ஜனநாயகம் வெல்லும் மாநாடுன்னு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல முதலமைச்சரும் கலந்துக்கிட்டாரு. அதுல பேசுனது பார்த்தீங்கன்னா ஒரு சில தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருந்தாங்க, ஆளுநர்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஏற்கனவே காலம் சென்ற நம்முடைய அண்ணாதுரை சொல்லியிருக்காரு, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லைன்னு அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த இதை பின்பற்றுறாங்க. இதே ஆளுநர் வேண்டாம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆளுநரை விலக்குவோம் என்று சொல்லுவது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுங்கட்சியாக முதலமைச்சர் இருக்கின்ற போது அன்று மக்கள் பிரச்சனைகளை முன்வைத்து கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு பிரச்சனைகள் நடந்த போதும் சட்டமன்றத்திலும் சரி வெளியிலும் நடந்த போதும் நீங்கள் யாரை சந்திச்சீங்க? தமிழகத்தினுடைய ஆளுநரை சந்தித்தா மனு கொடுத்தீங்க.
ஆகவே ஆளுநரை நீக்குவோம் என்பது ஐஎன்டிஏ கூட்டணி வந்தாலும் ஐஎன்டிஏ கூட்டணி வரப்போகிறது கிடையாது, அது ஒரு புறம் இருந்தாலும் அவங்களுடைய மனசும் சங்கடப்படக்கூடாது இல்லையா? அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த பழமொழி சொல்லுவாங்க, பாட்டு சொல்லுவாங்க, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேல். அதுபோல் கற்பனை வளம் என்பது எல்லாருக்கும் இருக்க வேண்டியதான். கலாம்னு கூட சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள் என்றால் உயர்ந்த லட்சியத்தோடு கனவு காணுங்கள். ஆனால் இப்படிலாம் கனவு காணக்கூடாது. ஏன்னா வராது, ஐஎன்டிஏ வராதுன்னு அவங்களுக்கே தெரியும். தெரிஞ்சாலும் ஒரே சரி சொல்ல வேண்டியதானே சொல்கிறாங்க. ஆகவே ஆளுநரை நீக்கம் என்பது நீக்க முடியாது, அரசியல் சாசனத்தில் இடம் கிடையாது. காரணம் என்னென்றால், ஒரு வாகனத்தும் நெடுஞ்சாலையில் செல்கின்றது, ஒரு இடத்துல டோல்கேட் வச்சுருக்கிறாங்க. டோல்கேட் வைக்கும்போது என்னதான் நீங்கள் பெரிய தாதாவாக இருந்தாலும் கூட, அவன் பெரிய உலகமாக ரவுடியாக இருந்தாலும் கூட, அந்த டோல்கேட்டை நீங்கள் அது என்ன டோல்கேட்டை அதை வந்து அந்த வாகனம் வந்து தட்டிட்டு போக முடியாதா? முடியும். ஆனால் அதுக்கு ஒரு லட்சுமண் ரேகா, அதுக்கு ஒரு வரைமுறை இருக்கின்றது டோல்கேட் என்பது. ஆகவே அதுக்கு ஒரு டோல்கேட்டு. அதே போல் தான் ஒரு வாகன போக்குவரத்துக்கு டோல்கேட் எப்படியோ, ஒரு வாகன போக்குவரத்துக்கு ஸ்பீடாக செல்லக்கூடிய இடத்தில் ஒரு வாகன தடை, வேக தடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, வேகத்தடை, ஸ்பீடு பிரேக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி உள்ளதோ அதே போல் மாநில ஆட்சிக்கு அதனுடைய நிறை குறை மட்டுமல்ல, ஜனநாயக சாசனத்தில் மக்கள் சாசனத்தில் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கோரிக்கைகளோ அல்லது ஆளுங்கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடியவர் அமைச்சர்களை மாற்றம், அமைச்சர் பட்டியல், கவர்னருடைய சந்திப்பு, இதெல்லாம் வந்து ஆளுநரை வச்சு தான் பண்ண முடியும். ஆகவே ஆளுநர் நாங்கள் வந்தால் மாட்டுவோம் என்ன சொன்னால் இது வடிகட்டினா போய் எப்படின்னா, இந்த தேர்தல் வருகின்ற போது திமுகவில் உள்ள அமைச்சர்கள் எல்லாருமே இடிஏ துணை, ஐடிஏ துணை என்றெல்லாம் அப்படியே அப்படியே அதிலே மெர்ஜியாக இருக்கிறாங்க. இதில் தப்பவும் முடியல, விற்கவும் முடியலை, விழுங்கவும் முடியல. அப்போ நமக்கு வந்து இந்த கொள்கை விளக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வலுவான ஒரு தலைவர் தேவை. சரிதானா? நமக்கு திமுககாரங்க யாரும் அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. வலுவான மக்கள் மத்திய நம்ப மாட்டாங்கிறாங்க. மக்களும் திமுக ஆட்சி மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிட்டு இருக்கிறாங்க நாளுக்கு நாள். காரணம், எல்லா அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய துறையில் என்ன இருக்குன்னு என்பதை மறந்து, தங்களுடைய துறைக்கு தேவையான மக்கள் பணிகளை கூட மறந்து, இவருடைய உறவினர்களை வைத்துக்கொண்டு அங்கங்கே சென்ட்ரல் மீடியா மாதிரி ஆஃபீஸ் மாதிரி வச்சுக்கிட்டு ஃபுல்லாக வசூல் வேட்டையெல்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது மக்களுக்கு தெரியாதா? அல்லது அந்த அமைச்சர்கள் பதவி வைக்கக்கூடிய அந்த லாகரோட அதிகாரிகளுக்கு தெரியாதா? அல்லது அந்த பணியில் எடுக்கக்கூடிய பிடபிள்யூ, ஹைவேஸ், உள்ளாட்சித்துறையுடைய ஒப்பந்தர்களுக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். அவர்களும் வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் ஆளுநர் சொன்னார், தமிழகத்தில் உள்ள அரசு துறையில் ஊழியர்கள் ஒரு விதமான அச்சத்தில் மனப்புழக்கத்தில் புழுக்கத்தில் இருக்கின்றார்கள் என்பதை எப்படி காட்டினார்? மேற்கு மாம்பலத்தில் கோதண்டராமர் கோயிலில் சாமி தரிசனம் பண்ண வரும்போது அங்கு உள்ள கோயில் குருக்கள், கோயில் ஊழியர்கள் நடந்துக்கூடிய விதத்தை வைத்தான் அவர் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து சொன்னார். ஸோ இந்த அளவுக்கு தான் திமுகவுடைய நிலைமை. இந்த லட்சம் திமுக ஆட்சி ஒரு மோசமான சூழ்நிலை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. விடுதலை சிறுத்தை இயக்கத்தின் தலைவர் தொல் திருமாவளவன் என்று ஒரு பெரிய விவரமான ஆள், விஷயம் தெரிஞ்ச அந்த மனிதர். அவர் சமீபத்தில் கூட வைஷ்ணவ குருக்குலான ஒரு மடாதிபதினு கூட சந்தித்து அவர் கூட உட்காந்து பேசுகிறாரு.
சந்திச்சிருந்தார்.
ஸோ அவர் மனசு அவரை பொறுத்த வரைக்கும், அஃபீஷியலாக பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல ஒரு ஆன்மீகவாதி. திருமாவளவன் அவர்கள் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு ஆன்மீகவாதி. அவருடைய சோசியல் மீடியா, அவருடைய இல்லத்தில் இருக்கிற பல நிகழ்ச்சிகளும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை மையம் கொண்டு தான் பண்ணுறாரு. பட் அவருடைய கொள்கை, அவருடைய கட்சியுடைய அந்த பயணிக்க வேண்டும் முதல் எதையாவது ஒரு ஆதியத்தை, ஒரு கோட்பாடை முன்வைக்க வேண்டும். அந்த முன்வைக்கின்ற அவர்கள் இன்னைக்கு நிலை தேசிய அளவில் ஆளுங்கட்சி பாஜக. அந்த பாஜக எதிர்த்தால் தான் அவர்கள் நாங்கள் அரசியல் நடத்த முடியும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு திமுகவுக்கு இப்போ உள்ள சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால் திமுகவினுடைய அந்த வெற்றிடத்தை விடுதலை சிறுத்தை மூலமாக அந்த வெற்றிடத்தை நிரப்பி, filling the blanks choose correct answer மாதிரி கோடிட்ட இடத்தை நிரப்பி அந்த கோடிட்ட இடத்தை விடுதலை சிறுத்தை மூலமாக ஃபில்லப் பண்ணுறாங்க. அதனுடைய நிலைப்பாடு தான் அவர் சொல்கிறாரு. அந்த விடுதலை சிறுத்தையினுடைய மாநாட்டில் திருச்சியில் பாஜக வேறோடு வீழ்த்த வேண்டும், பாஜக இந்தியாவில் வரக்கூடாது, பாஜக ஆட்சி அமைக்கக்கூடாது, வந்தால் நாட்டுக்கு ஆபத்துன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நீங்கள் 5 மாநில தேர்தலில் இப்படி தான் சொன்னீங்க. சொல்லும்போது என்னாச்சு? 3 மாநிலத்தில் மிகப்பெரிய தனிப்பெரும் மெஜாரிட்டியில் ஆட்சி. ரெண்டாவது, நீங்கள் கொஞ்சம் திரும்பி பாருங்கள், நீங்கள் மேடையில் நின்று பேசுகிறீங்க, நீங்கள் ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும், எப்படி இங்கே வரும்? ஏங்க, உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் டாடா பை பை என்று சொல்லிட்டு அவரு கிளம்ப போகிறாரு. மேற்கு வங்க முதலமைச்சர் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி அவர்களும் வேண்டாங்க, நான் மேற்கு வங்காளத்தில் காங்கிரஸுக்கு 2 சீட்டு தான் தருவேன் என்று சொல்கிறாரு. அகிலேஷ் யாதவ், சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் டோட்டலாகவே அந்த வட இந்தியாவில் நடந்த தேர்தலின் போது ஒரு சீட்டிட சமாஜ்வாதி கொடுக்காத காரணத்தில் அவர் சைலண்டாக போயிட்டார். இப்படி தேசிய அளவில் உங்கள்கிட்ட யார் இருக்கிறா சொல்லுங்க? எல்லாரும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு அப்படியே புசுவான மாதிரி எல்லாம் பிரிஞ்சு போயாச்சு. அப்படிங்கும்போது எல்லாம் அவங்களோட ஐஎன்டியில் உள்ள கூட்டணிகள் எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் ஒரு நிலைமையில் அவங்க வந்தாங்க, அதில் எந்த வாஸ்தவம் தப்பு, அவங்க ஒரு ஒருங்கிணைக்க நிலைமையில தான் வந்தாங்க. எப்போ சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் என்று உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரோ அன்னையிலேருந்து வட இந்தியாவில் உள்ள எல்லா கட்சி தலைவர்களும் ஐயா போதுமாடா சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமின்னு சொல்லி, சாமி இனி இவரு கூட பயணிச்சா நமக்கு தேர்தலில் சங்க ஊதுறாங்க சாமின்னு சொல்லிட்டு வந்து அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சொல்லிட்டு அவங்க டாட்டா பையன் சொல்லிட்டாங்க. இப்போ ஆம் ஆத்மி கூட என்ன சொல்லுது, டெல்லியிலேயும் காங்கிரஸ் தரமாட்டோம், பஞ்சாபில் நாங்கள் கஷ்டப்பட்டு எந்த கூட்டணி இல்லாமல் யாருக்கு சப்போர்ட் இல்லாமல் மக்கள் செல்வாக்கள் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், எப்படிப்பா நான் உங்களுக்கு தர முடியும்? ரெண்டாவது, பிஜேபியுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய குஜராத்திலே நாங்கள் 2, 4, 5 எம்எல்ஏ இப்படி பிடிச்சிருக்கோம், ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் ஸ்டேட் ஃபுல்லாக நாங்கள் எம்எல்ஏ சீட்டு வாக்குகளை பெற்றிருக்கும் போது எங்களுக்கு கூட்டணி தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அவங்க வா வாவான்னு இழப்பட்டு அழைக்கலையே, ஆம் ஆத்மியே வேண்டாம்னு சொல்லுது, ஸோ திரிணாமுல் காங்கிரஸும் வேண்டாம்னு சொல்லுது, நிதிஷ்குமாரும் வேண்டாம்னு சொல்லுது.
மோடி எதிர்க்காது.
அப்போ பிரதமர் என்ன சொல்றாரு, மோடியை எதிர்க்க வேண்டும் என்ற சக்தி உள்ளவர்கள் தான் தேவையில்லாமல் இப்போ இந்த எதிர்க்கக்கூடிய யார்? எல்லாமே குடும்ப ஆட்சி நடத்தக்கூடியவங்க, வாரிசு ஆட்சி நடத்தக்கூடியவங்க, சொத்து பட்டில் பல லட்சம் கோடிகளை மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்து உள்ளூரிலும் இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் வெளிநாட்டு தீவுகளும் வாங்கி குமித்த மிகப்பெரிய கோமான் அந்த சீமான் சீமாட்டிகள் தான் பிஜேபி எதிர்க்கிறாங்க. அதில் என்ன எதிர்க்க காரணம் இதுதான் அவர் சொல்கிறாரு. இப்போ அவங்க ஏன் அந்த ராமர் கோயிலை வச்சு மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, உங்களால் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்க முடியுமா சொல்லுங்கள்? பிரதமரை விமர்சிக்கக்கூடிய தலைவர்கள் யாரையுமே சொல்கிறேன், ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்க முடியுமா? ஆனால் 11 நாள் கடும் விரதம் இருந்து வெறும் இளநீர் சாப்பிட்டு கொண்டு ராமபுரானுடைய அந்த அந்த விழாவுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு, யாரால இருக்க முடியுமா? இதெல்லாம் ஞானிகள், யோகிகள், தவசிகள், சித்தர்கள், மகான்கள் தான் அந்த காலத்தில் இருந்து நம்ம வரலாறு பார்த்துருக்குறோம். ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு நாட்டிற்கு ராஜா தான் அந்த காலத்தில் கோயில்களை நிர்வாகம் பண்ணி ராஜாவுடைய கனவில் எந்த கோயில்களும் அந்த தெய்வம் கனவில் வரும் என்பது வரலாறு. ஆனால் நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிற வரலாறு தான் பார்த்துருக்கோம். ஆனால் 21ஆம் நூற்றாண்டில் நிஜமாகவே ஒரு மன்னர் எப்படி செயல்படுவார், ஒரு காட்டுக்கு நாட்டினுடைய ராஜா எப்படி செயல்படுவார் என்பதை நம்ம கண்கொள்ளா பார்த்தோமா இல்லையா? ஸ்ரீரங்கத்தில் பார்த்து வந்திருந்தாங்க, ராமேஸ்வரம் வந்திருந்தாங்க. அத்தனையுமே முழுக்க முழுக்க ஆன்மீக சிந்தனைப்படி மடாதிபதியுடைய வழிகாட்டிலும் படி சித்தர்களுடைய வழிகாட்டிலும் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அயோத்தியா வந்து தினசரி 5 லட்சம் பேர் வராங்க சார். கூட்டம் அங்கே நிற்க முடியல, இருக்க முடியல. ஒரு சின்ன குண்டூசி குத்துற அளவுக்கு எங்காவது பிரச்சனை இருக்கா? இல்லை. காரணம், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொல்கிறாங்க. ஸோ வள்ளுவனுடைய வாக்கு போல். அதனால தான் உலகம் முழுவதும் எங்கே சொன்னாலும் வள்ளுவரை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக அரசுடைய திட்ட நிகழ்ச்சியில் யார் பேரை நீங்கள் வைக்கிறீங்க? கலைஞர் அரங்கம், கலைஞர் கோட்டம், கலைஞர் தோட்டம், கலைஞர் பேருந்து நிலையம், கடலில் கொண்டு பேனா, கலைஞர் காப்புரிமை திட்டம், கலைஞர் பெண்ணுரிமை திட்டம். இதில் யாருக்கு பணங்க? சரி, தமிழ்நாட்டில் உங்களை அந்த தலைவரை விட்டால் வேறு ஆளு இல்லையா? வள்ளுவர் பேரை வைங்க, அம்பேத்கர் பேரை, சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் பேரில் நீங்கள் கொடுங்க, வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு பேரை வைங்க, செண்பகராமன் பிள்ளைக்கு பேர் வைங்க, முத்துராமலிங்க தேவருக்கு பேர் வைங்க, வேலுநாச்சியார் பேர் வைங்க, குயிலிக்கு பேர் வைங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. கடலூர் அஞ்சலம்மா பேர் வைங்க. தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான தியாக சீலர்கள் நாட்டுக்காக விருந்துருக்காங்களே, இவங்க பேர் வைங்க. எக்மோரில், சென்னை எக்மோரில் கதர் ஆடை அணியுங்கள் என்று சொன்னதுக்காக அந்த லீலாவதி அம்மா எப்படி ஜெயிலில் தூக்கி போட்டாங்களே வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்டில், அந்த அம்மா பேரை வைங்க. நீங்கள் இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் ஒரே ஒரு அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா தமிழ்நாடு ஏதோ உங்கள் சொத்து மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்போ யாருக்கும் கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லையா? ஏன்னால் இதுக்கு கேள்வி எல்லாம் பிஜேபி தான் கேட்குதுங்க. ஸோ அதனால் பிஜேபி நோஸ் கட் பண்ணோம்.
ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து இன்னைக்கு வந்து அவங்க செயல்பாடுகள். திருமாவளவன் அவர்கள், சகோதரர் திருமாவளவன் அவர்கள் உண்மையிலே சொல்ல நல்ல மனிதர். அவர் பத்திரிகையாளர்கள்லாம் அவ்வளோ மதிப்பு கொடுக்கக்கூடிய, ஏன்னா அவரே ஒரு பத்திரிகையாளர். நான் அவரிடம் 3-4 நிகழ்ச்சியில் நான் ஒரு கூட அட்டன் பண்ணியிருக்கிறேன். கொள்கை என்பது வேறு, கருத்து என்பது வேறு, நட்பு என்பது வேறு. பட் இதெல்லாம் அப்பால் பட்டு அவர் என்னைக்கு என்னென்னா, திமுக பொறுத்தவரையும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் தமிழகத்தில் விடுதலை சிறுத்தை இயக்கத்தை மையமாக வைத்து விடுதலை சிறுத்தையை கொள்கை பிரச்சாரமாக ஒரு நிலைப்பாடு பிம்பத்தை உருவாக்கி பாஜக எதிர்ப்பான கருத்துக்களை கூற வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. ஆனால் அவர்களுக்கு அண்ணா திமுக தனியாக போனதில் பிஜேபியே அதை பற்றி பயப்படல, பிஜேபி அதை பற்றி don't care. ஆனால் திமுக ஏன் பயப்படுதுன்னா, சிறுபான்மை ஓட்டு நமக்கு போயிடக்கூடாது. ஏன்னா எடப்பாடி அண்ணன் வந்து எஸ்டிபிஐ நடத்திய கட்சி கூட்டத்தில் எடப்பாடி அண்ணன் போய் சந்திச்சிருக்காரு, போய் மேலே நல்லா பேசியிருக்காரு. மறுநாளைக்கே திமுக கூட்டணியெல்லாம் கூப்பிட்டு வா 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 சீட்டெல்லாம் பங்கு வைப்பேன்னு சொல்கிறாங்க. ஏன் பண்ணுறாங்கன்னா பயம், இங்கேருந்தெல்லாம் வெளியில் ஓடிடுவாங்களேன்னு சொல்லி. ஏன் உங்களுக்கு பயம் கொடுக்குது? அதனால தான் தொடர்ந்து என்ன சொல்கிறாங்க, உள்ளே வெளியே சதுராட்டம் ஆடுகின்றது திமுக, அதிமுகவும் பிஜேபியும் நாடகம் நடத்திட்டு இருக்கிறாங்க, இவர்களே அவர்கள் அவர்களே இவர்கள்னு சொல்கிறாங்க. ஏங்க அண்ணா திமுக ஃபஸ்ட்டில் சொல்லியாச்சு, எங்களிடம் பிஜேபியில் நாங்கள் கூட்டணி இல்லை, நாங்கள் தனியாக போகிறோன்னு சொல்லியாச்சு. ஒரு இவங்களுக்கு என்ன சொன்னோம், பிஜேபியும் அதிமுக பற்றி ஒன்றுமே பதில் கொடுக்கலையே, அதிமுக பிஜேபி பற்றி தப்பாக சொல்லவே இல்லையே, என்னடா இதுன்னா அது அவங்கவுங்க விருப்பம். அதிமுக ஒரு தெளிவாக சொல்லியாச்சு, நாங்கள் இனிமேல் கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு இல்லை. பிஜேபியும் அவங்க அதை பற்றி நோ கமெண்ட்ஸ். ஆனால் இன்றைய நண்பன் நாளைய பகைவன், நாளைய பகைவன் இன்றைய நண்பன். திமுகவும் பிஜேபியோட சல்ல இது ரெண்டு, ஒரு பார்லிமெண்ட் தேர்தலையும் ஒரு சட்டமன்ற தேர்தலையும் சந்திச்சதானே. இதே கலைஞர் கூட என்ன சொன்னார், ஆர்எஸ்எஸ் இயக்கம் பிஜேபிலாம் தீண்டத்தகாத கட்சி அல்ல, திராவிட இயக்கம் எப்படி மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு அமைப்போ அதே போல் ஆர்எஸ்எஸ் அமைப்பும் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய அமைப்பு தான் என்று முரசொலி பத்திரிகை எழுதினாரா இல்லையா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இப்போ திடீர்னு வந்து ஞானதை நீங்கள் இவ்வளோ சொல்றாரு, கொரோனாவை விட கொடியது பாஜகன்னு சொல்கிறாங்க, முதலமைச்சர் சொல்கிறாரு. கொரோனாவை விட கூடியது என்றால் நீங்கள் நேரு ஸ்டேடியம் நடந்த ரெண்டு நிகழ்ச்சி கூப்பிட்டீங்களே, கேரளா விளையாட்டு கூப்பிட்டீங்க, செஸ் விளையாட்டு கூப்பிட்டீங்க. அந்த ரெண்டு விளையாட்டிலும் தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சியாளர்களை சொல்ல முடியாத ஒரு கருத்துக்களை ஆன்மீக நெறியோடு பிரதமர் பேசினாரா இல்லையா? செஸ் விளையாட்டுடைய தன்மை தமிழகம்தான் சொன்னாரா இல்லையா? அப்போ எந்த நாட்டில் போனாலும் எங்கே சொல்லும் வள்ளுவனை மேற்கோள் காட்டுகிறாரா இல்லையா? வள்ளுவன் ஒரு தெய்வ நெறியாளன், வள்ளுவன் ஒரு தெய்வ புலவர்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, ஓட்டுக்காக அவரெல்லாம் இல்லை, அவர் சும்மா எழுதினாருன்னு சொல்கிறீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? தமிழா தமிழா என்று பேசக்கூடியவர்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும்? பன்னீர் ஆழ்வார்கள் யார்? தமிழர்கள் தானே.
பன்னிரு ஆழ்வார்கள் தமிழர்கள் தானே, நாயன்மார்கள் தமிழர்கள் தானே, பட்டினத்தார் தமிழர்கள் தானே, நந்தனார் தமிழன் தானே. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஏனென்றால் இதெல்லாம் ஆன்மீக சிந்தனைகள். ஆன்மீகம் என்பதை சொன்னால் அது பாஜகவுக்கு வாக்கு வங்கி ஆயிடக்கூடாது என்பதற்காக தான் இது பெரியாரிசம், இது அண்ணாயிசம், இது ஹால்டுவெலிசம், இந்த மாதிரி சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றுகின்றார்கள். இந்த ஏமாற்றுவர்கள் என்னைக்காவது உனக்கு சிக்க தான் செய்வாங்க போல. இன்னைக்கு அதை வந்து வெளிப்படையாக பல இவருடைய திராவிட கட்சியுடைய சாயங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெளுத்துட்டு வருது. அந்த வெளுத்துட்டு வந்துட்டு நமக்கு இனிமேல் எதிர்காலத்தில் அரசியலில் சைனிங் பண்ண முடியாதோ, ஆட்சியில் பங்கு பெற முடியாதோ என்பதற்காக தான் திமுக வந்து வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா என்று சொல்லிக்கொண்டு இப்போ வந்து ஒன்று ஒன்றா பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பேச்சினுடைய உச்சக்கட்டம் தான் போன்ற கடந்த வாரம் சேலம் திமுக இளைஞரணி மாநாட்டில், அது குடும்ப மாநாட்டில் நடத்தினாங்க. இப்போ நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் நடந்த விடுதலை சிறுத்தை இயக்கத்தினுடைய மாநாட்டில் பேசியிருக்கிறாங்க. அதே போல் திக தலைவர் வீரமணியும் அப்போ பாஜக ஒழித்து கட்ட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. தீர்மானங்கள் நிறைய நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆனால் அந்த தீர்மானங்கள் ஏதாவது தீர்மானங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்துக்களாக ஒன்றுமே இல்லை. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பலமாகவும் பக்கபலமாகவும் விடுதலை சிறுத்தை செயல்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தையை வந்து பக்காவாக வச்சு ஒரு ஒரு அதாவது பாஜக எதிர்க்க வேண்டும். அந்த எதிர்க்கக்கூடிய வல்லமை திமுக அமைச்சர்களிடம் இல்லை. எந்த திமுக அமைச்சரும் பேசுறதே கிடையாது. எங்கேயாவது மேடையில் இப்போ திமுக அமைச்சர்கள் பிஜேபி இப்படி பேசுகிறாங்களா? இல்லை. ஏன்னா எல்லாருமே ஊழல் செய்து பல்வேறு பல லட்சங்களை ஊழல் செய்து எல்லாமே இடி ஐடியில் ரெடி பண்ணி மாட்டிருக்கிறாங்க. சார், அதனால் நமக்கு வந்து விடுதலை சிறுத்தையை பயன்படுத்துவோம். ஆகவே அவர்களை வைத்து தேர்தலை சந்திக்கலாம், அவர்களை வைத்து பாஜக விமர்சனம் செய்யலாம் என்ற நிலைப்பாட்டுக்காக தான் முதலமைச்சர் அந்த உரையாக உள்ளதை தவிர்த்து இது மக்களுக்கு பயன்படக்கூடிய உரை அல்ல. வெறுப்பு அரசியல் செய்து, மத அரசியல் செய்து, ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிரித்தோமே ஆனால் தமிழகத்தில் சிறுபான்மை மக்கள் என்னுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் திமுக கூட்டணிக்கு வரும். அதற்கு இடையூறாக இருப்பது அண்ணா திமுக வந்துவிட்டது. அண்ணா திமுகவை எப்படி வந்து இட்டுக்கிட்ட வேண்டாமல் பிஜேபியிடம் கூட்டணி உள்ளார் என்று சொல்லிக் கொள்வதற்காக தான் அவங்க நிலைப்பாடை தவிர்த்து வேறு எந்த நிலைப்பாடும் இல்லை.
சார், இப்ப அதிமுக உடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, திமுகவின் பேச்சை கேட்டு காவல்துறை எல்லாம் பொய் வழக்கு போட்டுட்டு இருக்காங்க, இனி 28 அமாவாசை வரைக்கும் தான் திமுக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாரு சார். உங்களோட கருத்து என்ன சார்?
நீங்கள் வீட்டில் யாராவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால் என்ன சொல்லுவாங்க? இந்த ஒரு அமாவாசை தாண்டிச்சுன்னா போதும்னு சொல்லுவாங்க. கிரகங்களுடைய அந்த மூமெண்ட் வந்து அமாவாசை மெயின். அதே போல் தான் பௌர்ணமி. பௌர்ணமியோட அமாவாசை தான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. எல்லா நிகழ்வு உலக ஜீவராசிகளுக்கு எல்லாமே தாவரங்களுக்கு எல்லாமே அந்த அமாவாசை வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. எல்லாருமே அமாவாசை மையம் கொண்டு தான் நிறைய நிகழ்ச்சிகளுக்கும் இது பண்ணுவாங்க, நிகழ்ச்சிகளுக்கு. அதனால் எடப்பாடி அவர்கள் சொன்னால் 28 அமாவாசை சொல்லியிருக்காரு. அந்த 28 அமாவாசை என்னென்னா ஆட்சியினுடைய அந்த 5 வருஷம் ஆட்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை மையம் கொண்டு அவர் சொல்கிறாரு வந்து. ஏன்னா 3 வருஷம் இருக்க போகுது, அப்போ இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது அந்த நிலைப்பாடு இருக்கிறாங்க. ஆனால் ஒரே விஷயம், எடப்பாடி அண்ணன் அன்றைக்கி ஒழுங்காக இருந்தாருன்னா அன்னைக்கு திமுக ஆட்சி வந்திருக்குமா?
எடப்பாடி அவங்க நினச்சிட்டாங்கன்னா நாம தான் ஆட்சிக்கு வருவோம் என்று நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த எடப்பாடி அரசாங்கம் அவங்களுடைய அமைச்சரவை செய்த சில குளறுபடினால தான், சில குழப்பத்தினாலும் சில மக்கள் செயல்னால தான் அதை வந்து மக்களுக்கு வெறுப்பாகி அந்த வெறுப்பை திமுக தனக்கு சாதகமாக ஆக்கி கொண்டது. இப்போ திமுக நினைக்கிறேன்னா இந்த திமுக இருக்கிற கூட்டணி மட்டும் நமக்கு போதும், இதை வச்சு நம்ம அடுத்து கண்டினியூவாக ஜெயிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. காரணம் என்ன, ஏடிஎம்கே பலவீனமாகிடுச்சு, தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் ஓட்டு இல்லாமல் ஏடிஎம்கே ஜெயிக்க முடியாது. ஆகவே தென் மாவட்டத்தில் வந்து நமக்கு திமுகவுக்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது, அதனால் நமக்கு பிரச்சனை கிடையாது. அந்த நிலைப்பாடில் போது அண்ணா திமுக பிஜேபியில் லிங்கு, பிஜேபி லிங்கு லிங்குன்னு சொன்னோம்னா சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு நமக்கு வரும்னு நினைக்கிறாங்க வந்து. ஸோ அமாவாசை என்பது எடப்பாடி சொன்னது அவர் அரசியலுக்காக சொன்னது. 28 அமாவாசை தான் பாக்கி இருக்குன்னு. ஆனால் ஒருவேளை அண்ணன் எடப்பாடி சொல்கிறாரு, அந்த 28 அமாவாசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமியில் தமிழ்நாட்டை தாமரை கூட மலரலாமே. இப்படி நினச்சி பாருங்க. 28 அமாவாசை முடிஞ்சு அது முடிஞ்சு அடுத்து 29வது அமாவாசை ரேஞ்சில் அது பௌர்ணமி நேரத்தில் தமிழ்நாட்டில் தாமரை கூட மலர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதிலும் மக்களுடைய மனநிலை இருக்கு இல்லையா? மக்களும் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஆகவே 28 அமாவாசை என்பது ஒரு அரசியல் ஒரு கரும்புள்ளியான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை என்பது ஆன்மீகத்துக்கு மிகப்பெரிய, ஒவ்வொரு அமாவாசைக்கும் பல நிகழ்வுகள் ஏற்படும் என்பதுக்காக சொல்கிறேன். ஆகவே அவர் சொன்னது அவருடைய கருத்துக்கள் சொல்லியிருக்கின்றார். திமுகவுக்கு வந்து 3 ஆண்டு காலம் ஆட்சி முடிய போகின்றது, 2 ஆண்டு காலம் இருக்கின்றது, ஒரு மாதம் ஒரு அமாவாசை வரும். ஸோ அது வந்து 28 அமாவாசை அந்த மாதிரி அவர் கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து திமுக பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எல்லா தரப்புலையும் மக்கள் மத்தியில் பேர் கெட்டு போச்சு. அரசு இயந்திரங்கள் எல்லாமே துருப்பிடிச்சு போச்சு. நாங்கள் இல்லைன்னு சொன்னால் நீங்களே உங்களுடைய துறையை வச்சு, உளவுத்துறையை வச்சு ஸ்மெல்லிங் பாருங்கள், எல்லா இடத்துலையும் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை. வர அந்த பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ ஒரு எல்லாருமே இப்போ ஆட்சியில் வந்தோம் எல்லாருமே பெரிய ரவுடிசம் ரேஞ்சில் ஆகிட்டாங்க. அதில் மக்களும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு விதமான அச்ச உணர்வில் தான் இருக்கிறாங்க. இதைத்தான் ஆளுநரும் தமிழகத்தில் ஒரு அச்சமான உணர்வு ஏற்படுகின்றதுன்னு சொல்லியிருக்கிறார்.
சட்டம் ஒழுங்குலாம் எப்படி சார் இருக்கு தமிழ்நாட்டுல, குறிப்பா திமுக ஆட்சியில?
சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு என்பது பெருந்தலைவர் காமராஜர் என்ன பண்ணாருன்னா கக்கன் அவர்களை காவல்துறை மந்திரி ஆக்கினார். அதன் பிறகு வந்த முதலமைச்சர் எல்லாமே காவல்துறை முதலமைச்சர் கைவசம் வைத்துள்ளார்கள். ஸோ அதனால் காவல்துறை தன்னிச்சையாக எதுவுமே செயல்பட முடியாது. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் யார் இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான சில விஷயங்களை காவல்துறை மூலமாக பூர்த்தி செய்து கொள்வார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு என்பது திமுகவிலையும் பாலாரும் தேனாரும் ஓடலை, மக்கள் ஒன்றும் பெருசாக இது பண்ணல. அதிமுக ஆட்சியிலையும் எல்லாமே இந்த ரெண்டு அண்ணா திமுக திமுக மாறி மாறி ஆட்சி வந்தாலும் காவல்துறையை தங்களுக்கு சாதகமாக தான் அவர்களை பயன்படுத்துபவர்கள் தான். காவல்துறையை கடமையும் கண்ணியமும் கட்டுப்பாடு மிக்க அந்த காவல்துறையை அவர்களை கைகளை வந்து ஃப்ரீயாக விடுறது கிடையாது. கைகளை ஃப்ரீயாக விட்டது ஒரே அளவு நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் தான். அதனால தான் பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு வந்த முதலமைச்சர்லாம் பயந்து போய் காவல்துறைக்கு தனியாக மந்திரியை வச்சோம்னா பிரச்சனை ஆயிரும், முதலமைச்சருக்கே சிக்கல் வரும், முதலமைச்சர் சுற்றி இருக்கிற அமைச்சர்கள் ஊழல் செய்தால் அங்கேயும் சிக்கல் வரும். ஏன்னா காவல்துறை தனி மந்திரி போட்டால் உங்களுக்கு தனியாக நிர்வாகம் இல்லாத வந்து காவல்துறைக்குன்னு தனி அமைச்சரகம் போட்டால் முதலமைச்சருக்கே பிரச்சனை வந்துடக்கூடாது என்பதற்காக தான் எல்லாருமே ஆடு மேய்ச்சது போல ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த போலாச்சுன்னு முதலமைச்சர் அந்த அவரோட லாகாவே கையில் வச்சிருக்கிறாங்க. ஆகவே காவல்துறை ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை, அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யலாம். இன்னும் நேர்மையான காவல்துறை பெரிய பெரிய அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவர்கள் சில விஷயங்களை சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தான் இந்த ஆட்சியை பொறுத்தவரையிலும் இல்லை, அதிமுக திமுக ரெண்டு ஆட்சியுமே வந்து காவல்துறையை பல விஷயங்களில் தங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆகவே இதில் சட்டம் ஒழுங்கை காப்பதற்கு அவர்கள் இருக்கின்றார்கள். அது எந்த பிரச்சனையும் கிடையாது, அழகாக தான் போயிட்டு இருக்குது. ஆனால் நிர்வாகத்தை பொறுத்தவரையும் சில இடங்களில் தவறுகள் நடக்கக்கூடிய காரணம் என்னென்னால், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் ரவுடிசம் பண்ணுவாங்க, லேண்ட் கிராஃபிங் பண்ணுவாங்க, நிலக்கபளீகரம் பண்ணுவாங்க, வீடை காலி பண்ண வைப்பாங்க, கடைகளில் போய் இது வசூல் பண்ணுவாங்க, வேட்டையாடுவாங்க, நில லேண்ட் கிராஃபிங், நிறைய விஷயங்களுக்கு காவல்துறை தன்னிச்சையாக நடவடிக்கை எடுக்க முடியாது. எடுத்தால் ஆளுங்கட்சியிலேருந்து மாவட்டத்திலேருந்து மேலே ஃபோன் பண்ணார், அந்த காவல்துறை நேர்மையான அதிகாரி ஒன்றுமே செய்ய முடியாது. அதே மீறி நடவடிக்கை எடுத்தால் அந்த அதிகாரி மாற்றப்படுவார். அப்படி இருக்கும்போது எப்படி செயல்பட முடியும்? ஆகவே இந்த விஷயத்தில் ரெண்டு பேரும் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய மனநிலை உள்ளவர்கள் என்பது என்னுடைய பதிவு.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.